ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஜவ்வரிசி ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இது முக்கியமாக பேபி ரெசிபி தான். ஆனால் பேபிஸ் மட்டும் இல்லை, நம்ம பெரியவங்களுமே வந்து அல்சர் இருக்கிறவங்க, அந்த மாதிரி வயிறு புண்பட்டிருக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி காரம் இல்லாமல் சாப்பிட்ணுன்ற ஒரு டயட்டில் இருக்கிறவங்க எல்லாமே இதை வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஜவ்வரிசி வந்து நல்லா வறுத்துக்கோங்க. ஆனால் கருகிடக்கூடாது. நல்லா பால் மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும், அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோல் சீவிட்டு அதை நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜவ்வரிசியை வந்து ஒரு தடவை வறுத்து வச்சுருக்க ஜவ்வரிசியை நல்லா தண்ணியில் ஒரு தடவை அலசி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா வந்து பொரி மாதிரி நல்லா வந்திருக்கு. இதை நல்லா கழுவி நீங்கள் குக்கரில் போட்டுட்டு காரத்துக்கு ஒரு மிளகா வந்து சின்ன மிளகா நீங்கள் கீறி சேர்த்துக்கோங்க. அப்புறம் 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க தோல் உரிச்சிட்டு. அப்புறம் நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக. அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்கு வந்து சாப்பிட்றதுனால ஈஸியாக ஜீரணமாயிரும். ஜீரகத்தூள் சேர்த்துக்க. ஓகேவா? ஸோ எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு டம்ளர் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து 2.5 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கிறேன். நல்லா குலைவாக வேக வைக்கணும் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது. அப்போ தான் அவங்களுக்கு வந்து நல்லபடியாக ஜீரணமாகும். அது கூட கொஞ்சமாக வந்து ஒரு கரண்டி நான் பால் சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. ஃபஸ்ட்டே நம்ம நிறையா பால் சேர்த்தோன்னா ஃபுல்லாக பொங்கி வந்துடும். அதனால் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா வேக வச்சாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜவ்வரிசியும் உருளைக்கிழங்கும் நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. அடி பிடிக்காமல் அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பெரியவங்களாக இருந்தால் இதை நம்ம அப்படியே சாப்பிடலாம். கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்களும் அப்படியே சாப்பிட்லாம். பட் குட்டி பேபிஸ்க்கு கொடுக்கும்போது அந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க ஜவ்வரிசியோட. ஓகேவா? ஜவ்வரிசி, பால், பூண்டு, உருளைக்கிழங்கு எல்லா டேஸ்ட்டும் மிக்ஸ் ஆகி குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும் இந்த ஃபுட்டு. மழை காலங்களில் நல்லா டைஜஸ்ட் ஆகும். அழகாக நம்ம வந்து இந்த சாப்பாடை வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். நைட்டு டின்னராகவும் கொடுக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், அப்படியே ஆற வச்சுட்டு தேவைப்பட்டால் கூட கொஞ்சம் பால் சேர்த்து நீங்கள் வந்து ஊட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைங்களுக்கு. செஞ்சு பாருங்கள். Thank you.